கலியுக வரதா ஐயப்பா, அகிலாண்டேஸ்வர ஐயப்பா, மனசிஜமோகன ஐயப்பா.
SRIRAMAJAYAM. இது காரைக்கால் அம்மையார் கோவில். பக்கத்திலேயே ஸ்ரீ சோமநாதர் சிவாலயம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் நடந்து போனால் ஒரு 100 மீட்டர் தொலைவில் மாமா தம்பி மரைக்காயர் தெருவில் ஸ்ரீ பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார் ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த அம்மையார் கோவில், சிவன் கோவில், இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிற பூர்ணா புஷ்கலா சமேத ஐயப்பன் கோவிலுக்கும் மே மாதம் 4ஆம் தேதி, அதாவது சித்திரை 21ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஊர் எல்லையில் இருந்த ஐயனார் கோவில் பிடாரியம்மன் கோவில் இது. இப்போ நகர விரிவாக்கத்தில் நம்ம ஊருக்குள்ளவே இந்த கோவிலை தரிசனம் பண்ணுறோம். பாருங்க, கும்பாபிஷேக திருப்பணிகளில் சிற்பங்கள்லாம் மிக அழகாக இருக்குது. பூர்ணா புஷ்கலா சமேத ஐயப்பனை முகப்பு வாயில்லையே நம்ம பார்க்குறோம். சாஸ்தா, சாத்தன், ஐயப்பன், ஐயனார் எல்லாமே ஹரிஹரபுத்திரன் மணிகண்டன் ஐயப்பனை தான் குறிக்கும். ஸ்ரீ பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார் ஆலயம்தான் இந்த கோவில்லையே நம்ம பெயர் பலகையை பார்க்குறோம். நாராயணனின் அம்சமாக நம்ம காக்கிறது, சம்ரக்ஷணம் செய்கிறதும், பரமேஸ்வரனுடைய அம்சமாக நமக்கு ஞானம் மோட்சம் அளிக்கக்கூடியவர் இந்த ஐயப்பன். கோவிலுக்குள்ளே முதல்ல மூல முதல்வன் கணபதியை தரிசனம் பண்ணிக்கிறோம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே அப்படின்னு மூல முதல்வன் கணபதியை தரிசனம் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேவி கருமாரியம்மன். எவ்வளவு பெரிய திருவுருவம் பாருங்க. நவசக்திகளின் மொத்த உருவம்தான் இந்த தேவி கருமாரியம்மன். அபிஷேகத்துக்காக இந்த திருவுருவமும் மேலே சுதை சிற்பத்தில் மிக அழகாக மிக பெரிய கருமாரியம்மன் திருவுருவத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா மிக சிறப்பாக நடக்கும். சகல நோய்களிலிருந்து பக்தர்களை விடுவித்து சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவள் இந்த தேவி கருமாரியம்மன். பாருங்க, மிகவும் அழகான திருவுருவத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அப்படியே பக்கத்தில் அடுத்ததாக இந்த திருக்கோவில் ஐயனார் பூர்ணா புஷ்கலா சமேத ஐயப்பன் காவல் தெய்வமாக எழுந்தருளி மக்களை வந்து காப்பாற்றி வருகிறார்.
ஆஸ்யாம கோமள விசாலதனும் விசித்திர வாசோபசானம் அருணோத்மலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாகிரகேசம் சாஸ்தாரமிஷ்டவரதம் சரணம் பிரபத்யே ஏ ஏ ஏ ஏ ஏ.
அழகிய அகன்ற திருவடிவை உடையவரும் பல்வண்ண ஆடைகளை அணிந்தவரும் சிவந்த அல்லி மலரை கையில் ஏந்தியவரும் உயர்ந்த ரத்ன மகுடத்தை அணிந்தவரும் உயரக்கட்டிய கூந்தலழகை உடையவரும் கோரும் வரத்தை தரும் சாஸ்தாவை சரணடைகிறேன். ஹரிஹர புத்திரனான ஐயனார் சாஸ்தாக்கு பூர்ணா புஷ்கலாவோட நடந்த திருமணத்தை ஸ்கந்த புராணத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். பிரம்மனின் மானசபுத்திரர் தக்ஷ பிரஜாபதி மனுவின் மகளான பிரசூதிய அவர் திருமணம் செய்கிறாரு. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் அஸ்வதி முதல் ரேவதி வரை உள்ள 27 பெண்களும். அவர்களுக்கு சந்திரனை திருமணம் முடித்து கொடுக்கிறாரு. மற்ற புதல்விகளை பெரிய பெரிய ரிஷிகளுக்கெல்லாம் திருமணம் செய்து கொடுக்கிறாரு. அதில் காஷ்யப முனிவரை காந்திமதி அப்படிங்கிற தக்ஷ பிரஜாபதியோடைய பொண்ணு வந்து திருமணம் செய்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் சத்யபூர்ணன். அவர் வந்து தூய பிரம்மச்சாரியாக இருந்து சாஸ்தாவை கண்டு தரிசனம் பண்ணுறதே தன்னோட வாழ்வின் நோக்கம்னு கடுந்தவம் புரியிறாரு. அவருடைய தவத்துக்கு இறங்கி பூதநாதன் சாஸ்தா காட்சி அளிக்கும்போது இந்த சத்யபூர்ணர் மெய் சிலிர்த்து அவர் கண்கள்லேருந்து இரு துளிகள் நீர்த்துளி அரும்புகிறது. அது வந்து ரெண்டு பெண் குழந்தைகளாக மாறுகின்றனர். அந்த குழந்தைகளுக்கு கமலை விமலைன்னு பெயரிட்டு சத்யபூர்ணர் வளர்த்து வருகிறார். இப்போ நம்ம பார்க்கறது சச்சிதானந்த சுவாமிகள்.
மேலே பாருங்க, மிக அழகாக திருவாலங்காட்டில் அம்மையார் பாடலுக்கு ஊர்துவ தாண்டவம் ஆடினதை சித்திரமாக வரைஞ்சிருக்காங்க. இந்த கமலை விமலை ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஹரிஹர புத்திரன் சாஸ்தாவை தான் திருமணம் செய்வோம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அதனால இந்த சத்யபூர்ணர் அறிவுரைப்படி அவங்க வந்து சிவபெருமானை வணங்கி கல்யாண சுந்தரேஸ்வரர் விரதம் இருந்து சிவபெருமான் அருளால் ஐயன் சாஸ்தாவையே மணந்து நமக்கு இப்போ பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனாக அருள் புரிந்து வருகிறார்கள். ஐயனோட பிராகார வலம் நிறைவு பெற்று பூரணை மணாளன் போற்றி, புஷ்கலை நேசன் போற்றி, வாரணம் ஏரியம்மை வாழ்விக்கும் வேந்தன் போற்றி, தாரக பொருளாம் ஐயன் தாளிரண்டும் போற்றி போற்றின்னு பூர்ணா புஷ்கலா சமேத ஐயப்பனை சாஸ்தாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் காவல் தெய்வமான ஸ்ரீ பிடாரி அம்மனை தரிசனம் செய்கிறோம். செல்லாண்டி அம்மன், அங்காளம்மன், இளங்காளி அம்மன் வரிசையில் அஷ்டசக்திகளில் ஒருவரான இந்த பிடாரி அம்மன் காரைக்கால் காவல் தெய்வமாக இருந்து அருள் புரியறாங்க. ஒரு முறை பார்வதி தேவி ரொம்ப விளையாட்டாக சிவபெருமானுடைய கண்ணை மூடிட்டாங்களாம். அப்போ வந்து மிகவும் கோபமடைந்த சிவபெருமான் பார்வதி தேவியை, நீ வந்து பாதாள லோகத்தில் போய் நாகர்களுக்கு புதல்வியா வளர்ந்து என்ன வந்து அடைவாய் அப்படின்னு சாபமிட்டுறாராம். அப்படி நாகக்கன்னிகை வயிற்றில் வளர்ந்த 8 சக்திகளில் மூன்றாவதாக இருப்பவள் தான் முப்பிடாரி, பிடாரி அம்மன். நாகம் பிடிக்கும் பிடாரனுக்கு குலதெய்வங்கிறதுனால பிடாரி அப்படின்னு சொல்கிறாங்க. மீனவ சமுதாயத்துக்கு காவல் தெய்வமாக இருக்கிறவங்க பிடாரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னாலும் இந்த பிடாரி அம்மன் ஊர் எல்லையில் காவல் தெய்வமாக இருந்து மக்களுக்கு வரும் பீடைகளையும் துயரங்களையும் துடைத்து எறிபவள். இப்போ நம்ம பிடாரி அம்மன் வலம் வந்து மீண்டும் ஒரு முறை சக்தியை மனசார பிரார்த்திக்கிறோம். சாந்த ஸ்வரூபியான இந்த சாஸ்தா கருநிற மேனியை உடையவராய், நீளமான கேசபாரத்தை உடையவராய், பீடத்தில் மடித்து வைத்திருக்கும் இடது காலின் மீது இடது கையை வைத்தும் வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்திருப்பவர். வளைந்த முனையை உடைய தடியையும் வஜ்ராயுதத்தையும் கையில் வைத்திருப்பவர்.
தன்னோட வலப்புறத்தில் பூர்ணாம்பிகையும் இடப்புறத்தில் புஷ்கலாம்பிகையும் வீற்றிருக்க எழுந்தருளியிருக்கும் சாஸ்தாவோட வாகனங்கள் குதிரையும் யானையும். அஸ்வாரூடன் அப்படின்னு சாஸ்தாவை சொல்லுவோம். அதே மாதிரி மதகஜ வாகனன் அப்படின்னாலும் ஐயப்பனை தான் குறிக்கும். முன்னொரு காலத்தில் இரண்டு அரக்கர்கள் வானுலகத்தையும் பாதாள லோகத்தையும் வெள்ளை குதிரையாகவும் சிவப்பு குதிரையாகவும் போய் ரொம்ப தொந்தரவு பண்ணாங்களாம். அப்போ சிவபெருமானுடைய ஆணைப்படி இந்த சாஸ்தா தான் குதிரைகளை அடக்கி தன்னோட வாகனமாக ஆக்கி கொண்டாராம். நம்ம இங்கே அழகான சிவப்பு குதிரையும் வெள்ளை குதிரையும் சாஸ்தாவுடைய வாகனமாக பார்க்குறோம். திருக்கோவில் வலம் நிறைவு பெறும்போது மங்கள ஆஞ்சநேயராக பஞ்சமுக ஆஞ்சநேயர் இங்கே எழுந்தருளி இருப்பதை பார்க்குறோம். பூர்ணா புஷ்கலா சமேத ஸ்ரீ ஐயனார் சாஸ்தாவுடைய திருக்கோவில் சிறப்பான தரிசனம். சுவாமியே சரணம் ஐயப்பா. SRIRAMAJAYAM.